குருவே சரணம். காமகோடி ஈஸ்வரனே காஞ்சி காமாட்சி தனயனே வா. காமகோடி ஈஸ்வரனே காஞ்சி காமாட்சி தனயனே வா. கெஞ்சி கெஞ்சி அழைக்கின்றோம் உமது கஞ்சப்பதம் காட்டிடவா. கெஞ்சி கெஞ்சி அழைக்கின்றோம் உமது கஞ்சப்பதம் காட்டிடவா. காமகோடி ஈஸ்வரனே காஞ்சி காமாட்சி தனயனே வா. கெஞ்சி கெஞ்சி அழைக்கின்றோம் உமது கஞ்சப்பதம் காட்டிடவா. மனம் மொழி மெய்யாலே உம்மை தினம் தினம் துதிக்கின்றோம். அச்சமெல்லாம் தீர்ந்ததப்பா என்றும் ஆனந்தமே நிறைந்ததப்பா. அச்சமெல்லாம் தீர்ந்ததப்பா என்றும் ஆனந்தமே நிறைந்ததப்பா. உள்ளம் என்னும் கோவிலிலே உமக்கு மானசீக பூஜை செய்ய. உள்ளம் என்னும் கோயிலிலே உமக்கு மானசீக பூஜை செய்ய. கள்ளம் கபடம் நீங்குதப்பா மனசு காற்று போல ஆகுதப்பா. கள்ளம் கபடம் நீங்குதப்பா மனசு காற்று போல ஆகுதப்பா. ரிஷப வாகனம் கொண்டவனே உம் பதம் இறுக பற்றி கொள்ள. ரிஷப வாகனம் கொண்டவனே உமது பதம் இறுக பற்றி கொள்ள. இடர்கள் அகலுதப்பா என்றும் இன்பம் நிலவுதப்பா. இடர்கள் அகலுதப்பா என்றும் இன்பம் நிலவுதப்பா. அனுஷ தெய்வமே உம்மை அகமுருகி கொண்டாட. அனுஷ தெய்வமே உம்மை அகமுருகி கொண்டாட. அகந்தை மறையுதப்பா பல அற்புதங்கள் நிகழுதப்பா. அகந்தை மறையுதப்பா பல அற்புதங்கள் நிறைந்ததப்பா. காமகோடி ஈஸ்வரனே காஞ்சி காமாட்சி தனயனே வா.
கெஞ்சி கெஞ்சி அழைக்கின்றோம் உமது கஞ்சபதம் காட்டிடவா - கெஞ்சி கெஞ்சி அழைக்கின்றோம் உமது கஞ்சபதம் காட்டிடவா. குருவே சரணம்.